வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
உயிரை விட்ட தொழிலாளிக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
உயிரை விட்ட தொழிலாளிக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். கம்யூனிஸ்ட் கட்சி வீர வணக்கம், கம்யூனிஸ்ட் கட்சி வீர வணக்கம். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி. வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். குண்டா தடிகள் தாக்கிய போதும், குண்டா தடிகள் தாக்கிய போதும், குண்டுகள் நெஞ்சை பிளந்த போதும், குண்டுகள் நெஞ்சை பிளந்த போதும், அச்சமில்லை, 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 அச்சமில்லை. உயிரை விட்ட தொழிலாளிக்கு, உயிரை விட்ட தொழிலாளிக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். கம்யூனிஸ்ட் கட்சி வீர வணக்கம், கம்யூனிஸ்ட் கட்சி வீர வணக்கம். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி. மாலை அரஞ்சலி, மாலை அஞ்சலி, மலரஞ்சலி, மலரஞ்சலி. 25ஆம் ஆண்டு, 25ஆம் ஆண்டு நினைவஞ்சலி செலுத்துகின்றோம், நினைவஞ்சலி செலுத்துகின்றோம். கம்யூனிஸ்ட் கட்சி செலுத்துகின்றோம், கம்யூனிஸ்ட் கட்சி செலுத்துகின்றோம். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி. மலரஞ்சலி செலுத்துகின்றோம், மலரஞ்சலி செலுத்துகின்றோம். எங்களது தோழமைக்கு, எங்களது தோழமைக்கு, மாஞ்சோலை தொழிலாளிக்கு, மாஞ்சோலை தொழிலாளிக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். வணக்கம், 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 வணக்கம். கம்யூனிஸ்ட் கட்சி வீர வணக்கம், கம்யூனிஸ்ட் கட்சி வீர வணக்கம். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி. வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். இன்குலாப், இன்குலாப், இன்குலாப் ஜிந்தாபாத், இன்குலாப், இன்குலாப், இன்குலாப் ஜிந்தாபாத்.
அவங்களோட தெய்வம் ஆயிட்டாங்க, நீங்க கவலைப்படாதீங்க. எல்லாரும் வாங்க.
மாஞ்சோலை தோட்ட தொழிலாளருடைய 17 பேர், ஒரு குழந்தை உட்பட 17 பேர் இதே தாமிரபரணி ஆற்றில் இதே நாளில் காவல்துறையால் தாக்கப்பட்டு உயிரிழந்தார்கள். அவர்கள் உயிரிழந்து 25 ஆண்டுகள் கடந்துவிட்டது. 25 ஆண்டுகள் கடந்தும் அரசு இந்த மாஞ்சோலை தோட்ட தொழிலாளிக்கு இந்த இடத்திலே ஒரு நினைவு மண்டபம் கட்ட வேண்டும் என்று அனைத்து கட்சியினரும் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். அரசாங்கம் உடனடியாக ஒரு நினைவு மண்டபத்தை எழுப்ப வேண்டும். ஏற்கனவே மாஞ்சோலை தோட்ட தொழிலாளர்களை 17 பேரை கொன்ற பிறகும் கூட இன்று அவர்களை உயிரோடு வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் பிடிசி நிறுவனம். அதற்கும் தமிழ்நாடு அரசு செவிசாய்த்து அவர்களை குடியிருக்க விடாமல் தடுக்கும் கும்பல்களை தடை செய்ய வேண்டும். அவர்களுக்கு குடிதண்ணீர், மின்சாரத்தை தடை செய்து கொண்டிருப்பதாக தகவல் வெளியாகி கொண்டிருக்கிறது. அதையும் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் தடுத்து நிறுத்தி அவர்களுடைய வாழ்வை காப்பதற்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். பிடிசி நிர்வாகம் கொடுக்கும் நஷ்டஈட்டு தொகை காணாது என தொழிலாளர்களும் சொல்லுகிறார்கள், தொழிற்சங்கங்களும் சொல்லுகிறது, அனைத்து கட்சிகளும் சொல்லுகிறது. ஆகவே அதையும் பரிசீலித்து அந்த தொழிலாளருக்கு நியாயமான பணப்பலன்கள் கிடைக்க வேண்டும். வீடு இல்லாமல் அவர்கள் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வீடை உடனடியாக இலவசமாகத்தான் கொடுக்க வேண்டும், மானிய விலையில் கொடுக்கக்கூடாது என்பதையும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் கேட்டுக்கொள்கிறேன். சடையப்பன், மாவட்ட செயலாளர்.